நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களன்னா, நம்ம இட்லி மாவை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். சுட சுட டீக்கு வந்து நமக்கு பார்த்திங்களா ஒரு போண்டா வந்து ரெடி ஆச்சு. இதுக்கு இட்லி மாவு மட்டும் இருந்தாலே போதும், வேறு எதுவுமே வேண்டாம். சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயம், நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. அடுத்தது வந்து இட்லி மாவு, ரவை, அரிசி மாவு, சால்ட்டு. இது மட்டும் இருந்தாலே போதும், நமக்கு ஒரு சூப்பரான போண்டா வந்து ரெடி ஆயிடும். இதுக்கு முதல்ல வந்து நம்ம வந்து இட்லி மாவு வந்து பாத்திரத்தில் ஊற்றுவோம். இப்போது நம்ம பாத்திரத்தில் வந்து தேவையான அளவு இட்லி மாவு எடுத்துக்குவோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கோங்க. எனக்கு இவ்வளோ போதும், அதனால் எடுத்தாச்சு போதும். ஓகே, இப்போது இந்த இட்லி மாவு போதும் நமக்கு. அது வந்து இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ரவை, இந்த மொறுமொறுப்புக்கு வந்து ரவை. அடுத்தது கொஞ்சோண்டு அரிசி மாவும் அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் போடுங்க. அது நம்ம பா இதுக்கப்புறமா பார்த்து போட்டுக்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ அடுத்தது வந்து நறுக்கின கொத்தமல்லியில் கருவேப்பிலை, கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய். அடுத்தது தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போடுங்க, கொஞ்சம் கலரும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரம் கம்மி, காரசாரமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால தான் இதில் வந்து இட்லி மாவுக்கு வந்து நான் சால்ட்டு போடலை, அதனால் இப்போது சால்ட்டும் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் போட்டு இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த ரவை, இட்லி மாவு, அதனால் அரிசி மாவு வந்து கொஞ்சமாக முதல்ல போடுங்க. அதுக்கப்புறமா நமக்கு தேவையான நம்ம வந்து போட்டுக்கலாம். நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி பதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம போட்ட இது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அரிசி மாவு சரி, ரவை சரி, எல்லாமே கரெக்டாக இருந்தது. அப்போ அதனால நான் வீடியோ தவிர எக்ஸ்ட்ரா எதுவுமே எடுக்கல. அதை முதல்ல வந்து நம்ம போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து அரிசி மாவு போடலாம். அதனால தான் நான் ரெண்டு ஸ்பூன் போட்டேன். இப்போ நம்ம அடுப்பை இனி போண்டா சுட ரெடி, மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. கடாயை வந்து அடுப்பில் வச்சு நம்ம இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிப்போம்.
எண்ணெய் வந்து சூடாகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சூடு ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போது போண்டா வந்து உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சின்னதாகவும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சும்மா ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு தானே, அப்போ அதனால் சின்னதாகவே போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக போடுங்க. இப்போ நம்ம போட்டுட்டு வந்து அதை வந்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஆஹா சின்ன ஸ்பூன் பெருசுன்னும் போது எனக்கு வீடியோ எடுக்கும்போது தெரிய மாட்டேங்குது, அதனால ஆ இப்படி லைட்டாக கொஞ்சம் அதை தட்டி விடுவோம். அவ்வளோதான், சுட சுட கார போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம தயிர் சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்கெல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடலாம். நான் இன்றைக்கு தயிர் சாதம் தான் பண்ணேன். சரி, அதுக்கு பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னாக்கா ஒன்றுமே இல்லை. சரி, டக்குன்னு தோசைமாக இருந்துச்சு. சரி, இட்லி மாவு வச்சு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், தயிர் சாதத்துக்கும் பசங்களுக்கு தொட்டுக்க கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், நல்லா வேகட்டும். வெந்துருச்சு. நம்ம வந்து இதை வந்து லைட்டாக திருப்பி விட்டுருவோம். ஒன்று ஒன்றா திருப்பி விடுங்க. நம்ம ரவையெல்லாம் போடுறபடியாக கிறிஸ்பியாக வரும். அரிசி எல்லாம் போடுறபடியாக அந்த கிறிஸ்பியாக முருகலாக வரும். இதில் நீங்கள் வந்து கேரட்டு, கோஸு அதை கூட நீங்கள் சின்ன சின்ன கட் பண்ணி போட்டு கூட பக்கோடா மாதிரி பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, அந்த கலர் வருது பார்த்தீங்களா? இப்போது நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ இதை வந்து வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இவ்வளோ கிறிஸ்பியாக கலர் தெரியுது பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம். அது எண்ணெயில் போடும்போது ஸ்பூனில் சூடு அடிக்குது, ஹீட்டாக இருக்குது.
ஓகே உறவுகளே, நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே உறவுகளே, பார்த்தீங்களா போண்டாலாம் சுட்டு ரெடி ஆயிடுச்சு. உண்மையாகவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். இட்லி மாவு இருந்தாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. பாருங்கள், நான் இப்போ இதை ஒன்று வந்து பிரித்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்கள், வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்கா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே உறவுகளே, நான் மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.